இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, சண்டே ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இருபத்தொம்பதாம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்லா ஷேர் பண்ணி விட்டுருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு நான் முதல்ல ஒரு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். சரிங்களா? நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். இப்போ வந்து உங்களோட இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து அவங்க வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் திரும்ப ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் பார்த்து அது வந்து பயனடையட்டும். நம்ம எப்படி இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு நம்ம எந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம ஆப்ஷனில் கொடுத்ததில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏன் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா நாலாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்க வரும்னு சொல்லியிருந்தோம். அப்படி இல்லைனா மூணாம் நம்பர் தான் வரணும், ரெண்டாவது ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். ஸோ மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நமக்கு எப்பவுமே சி போர்டு ஒரு எட்டு வந்துச்சு அப்படின்னாவே ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதேமாதிரி நம்ம ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டில் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சு ஒன்பது தான் கொடுத்துருந்தோம். ஸோ ஒன்பதாம் நம்பர் இதில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு நம்ம வந்து மூணு ஏழுன்னு கொடுத்துட்டோம். சரிங்களா? ஸோ எப்பயுமே வந்து மூணு ஏழு ஏழு மூணு கொடுப்பாங்க. நம்ம நம்பர் அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்றதுனால என்ன பேட்டர்னில் வந்துச்சோ அதான் எடுத்து கொடுத்தோம். ஸோ அது வந்து அப்படியே ரிவர்ஸாக திருப்பி வந்துருச்சு. சரிங்களா? மற்றபடி நம்ம போர்டு மேட்ச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அது பவரில் போயிடுச்சு ஒன்பது மூணு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி அறுபத்தி மூணு ஏசி பாஸ் பண்ணியிருப்போம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரு நம்பர் போயிருக்கோம். இந்த ஒரு நம்பரை வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர்டில் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டில் வந்து த்ரீ டி வர மாதிரி நம்ம எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? ஒன்பது ஏழு மூணு அப்படின்ற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். A board B board C போர்டில்.
A board, B board and C board இது எல்லாமே வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் அந்த இதெல்லாம் தான் ஸ்லாஷ் போட்டு கொடுத்துருந்தோம். இதை பி போர்டில் ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருந்தோம், அஞ்சு ஏழுன்ட்டு. ஸோ ஏ போர்ட்லேயும் வந்து நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ ஆல் போர்டு வந்து நம்ம இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம். அதாவது த்ரீ டி வந்து ஏபிசி வின் பண்ணியிருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். இதுலேயும் ஏபி ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ் போயிடுச்சு. ஆனால் இந்த நம்பர் நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருந்தோம் மூணாம் நம்பர் நம்ம இங்கே மேலேயும் சொல்லியிருந்தோம் நம்ம மூணாம் நம்பர் ரெண்டு நாலு மூணுன்னு. ஸோ அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல் த்ரீ டி தட்டி தூக்கியிருக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம விட்டுருக்கோம். ஆனால் போர்டில் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? சிங்கிள் போர்டு கொடுத்தப்ப தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் தான். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி அல்லது சண்டேக்குள்ளே ஒரு த்ரீ டி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம கொடுக்குற எல்லா த்ரீ டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். சரிங்களா? நான் வந்து முழுசாக ஒரு த்ரீ டி வின் வரும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பேன்னு நான் இன்றைக்கே கொடுத்துட்டேன். ஒரு மாஸ் விட்டு தான். சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் ஹிட்டு நமக்கு நம்ம சொன்ன மாதிரி நடக்குது. நம்ம ஒரு நாள் சொன்னோம், நம்ம அந்த guessing எப்படி வந்திருக்குன்றதை பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ணுறோம். சரிங்களா? நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் நமக்கு தெரியும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், ஒரு த்ரீ டி பாஸ் ஆகுன்னு. ஸோ டெய்லியுமே நம்ம கொடுக்குறதுல பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சி போர்டோ அல்லது ஏதாவது ஒரு போர்டு அங்கே ஹிட்டானாவே all boardab bc ac எல்லாத்துலேயுமே நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? மிஷின் நம்பர் எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா மாதம் தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்தோம். சரிங்களா? ஸோ ஆக்சுவலி ரெண்டாம் நம்பருக்கு நம்ம அங்கே வந்தது என்ன வந்ததோ அதை எடுத்து கொடுத்துருந்தேன். அதனால தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ரிப்பீட்டட் நம்பர் மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை மேட்ச் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் வீடியோ பார்க்க சொல்லியிருந்தேன். இன்னொரு நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதுலேயும் ஏழு ஒன்பது வச்சுருக்கோம், இங்கேயும் ஏழு ஒன்பது வந்திருக்கு. போர்ட்லேயும் ஒன்பது ஏழுலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏழு கூட என்ன சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த நம்பரை மட்டும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தாவே ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை தான் உங்களை நான் பண்ண சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த டைமில் டைம் இருக்காது. என்ன ஃபார்முலாவில் வருதோ நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம், ஏன்னா இது வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுது. நம்ம பொறுமையாக எடுக்கிறோம், நல்லா கால்குலேஷன் பண்ணி எடுக்கிறோம். ஆனால் மிஷின் நம்பர் வந்தப்புறம் அந்த அளவுக்கு டைம் இல்லை. ஃபாஸ்ட்டாக எடுக்கிறோம், எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுன்றதுனால அதை போட தான் பார்க்குறோம். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடணுன்றதுனால அந்தளவு தான் நமக்கு இருக்குது. மீன் நீங்கள் தான் அதை மேட்ச் பண்ணணும். சி போர்டில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு, ரெண்டாம் நம்பர் கொடுத்தாரு, கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதேமாதிரி ஒன்பதாம் நம்பர் வச்சு போட்டிருக்காரு. மீதி இருக்க இந்த ரெண்டு நம்பர் தான். அது இந்த ரெண்டு நம்பரோட மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா மாதம் த்ரீ தட்டி தூக்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம கொடுத்துட்ட மூணாம் நம்பர் தான் வரும்ன்ட்டு சி போர்டு. சரிங்களா? அங்கேயும் கொடுத்துருக்கோம். இப்போ ஈஸியாக நீங்கள் கெஸ் பண்ணி மேட்ச் பண்ணிங்கன்னா ஸோ தட்டி தூக்கிருக்கலாம், ஒரு த்ரீ பாஸ் பண்ணியிருக்கலாம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இங்கே வீடியோ கொடுக்குறத வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம என்ன சொல்கிறோன்றதை ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக கேட்டுக்கோங்க. இதை கேட்டு வச்சுட்டு நம்ம நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் என்னத்தை எடுத்து கொடுக்குறோன்னு பார்த்து இதுக்கும் அதுக்கும் என்ன மேட்ச் ஆகுது, எந்த நம்பர் ரிப்பீட்டடாக வந்திருக்கோ அதை வச்சு நீங்கள் ஆல் போர்டு அப்படியே த்ரீ டி மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தட்டி தூக்கலாம். த்ரீ டி டெய்லியுமே த்ரீ டி வின் பண்ணலாம். சரிங்களா? நான் வந்து அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து டைம் இல்லை அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து வாட்ஸ்அப் சேனலில் போடணும், இன்னொரு பத்து பாஞ்சு குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே போடணுன்றதுனால நான் எல்லாத்துக்கும் பண்ணணும், ஒரு நல்லா செய்யணுன்றதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் தான் அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆயிரம் செட் ஆஃப் நம்பரில் வந்து நம்ம ஒரு மூணு நம்பர் எடுத்து கொடுக்குறோம். அந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகுதுன்ற பட்சத்தில் அது நீங்கள் கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி கண்டிப்பாக வந்து நம்ம கெஸ்ஸிங்கோடையோ நம்ம வீடியோவோட வீடியோவில் கொடுத்ததும் சரி, நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொடுத்ததும் சரி, கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரும். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதாவது சீக்கிரமாக அதுக்கு எதாவது பண்ண பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் கொடுத்து நானே கொஞ்சம் மேட்ச் பண்ணுற மாதிரி பார்த்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை மட்டும் திரும்ப நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பார்க்குறீங்களா, சேனல் பார்க்குறீங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்னும் நான் எஃபர்ட் போடுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நான் என்ன என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நான் இன்னும் எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து துல்லியமாக எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். த்ரீ டி டேரெக்டாகவே நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாலு த்ரீ டி வந்து டேரெக்டாக பாஸ் ஆகிற மாதிரியான முயற்சிகள் தான் போயிட்டு போயிட்டுருக்கு. ஹார்ட் ஒர்க் போட்டு தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ரெண்டு ஆறு மூணு ஒன்று ஒன்பது, பி போர்டில் நாலு அஞ்சு ரெண்டு எட்டு, சி போர்டில் நாலு ஒன்பது ரெண்டு ஏழு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். நாளைக்கு கண்டிப்பாக ஒரு டபுள்ஸ் மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா எடுத்த எல்லா நம்பரும் டபுள்ஸாகவே தான் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நாளைக்கு டபுள்ஸோ இல்லை அதனுடைய பவர் அடிக்கலாம் அப்படின்னா அதனுடைய பவர்னு உங்களுக்கு தெரியல. ஒன்று அப்படின்னா ஒன்று ஒன்றுன்றது டபுள்ஸ், அதனுடைய பவர் அப்படின்னா ஒன்று ஆறு அந்த மாதிரி பேட்டர்ன் போகலாம். அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆக்சுவலி நமக்கு அந்த நம்பர் வரல, நமக்கு ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இருந்தாலும் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் அந்த மிஷின் நம்பரில் அந்த மாதிரி டபுள்ஸ் இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ஆப்ஷனை பார்த்து நம்ம எடுக்கணும். ஸோ அதை எடுத்து நான் உங்களுக்கு வந்து கிளியராக கொடுத்துருவேன் நான். ஸோ இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் நாளைக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ரெண்டு ஒன்பது ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஸோ ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக நான் போகணும்னு நினச்சேன் ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இருந்தாலும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது ரெண்டு தான் நாளைக்கு நம்ம கொடுக்கவும் போகிறோம். அதே மாதிரி பி போர்ட்லேயும் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு நாலாம் நம்பர். சரிங்களா? ரெண்டு நாலு எட்டு இந்த மூணு நம்பர் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு டபுள்ஸ் அப்படின்ற இதுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டு நாலு எட்டு அந்த பேட்டர்னில் நிறையா நம்பர் வரும். ஸோ அதாவது டபுள்ஸே வரும். ஒன்று ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ், இல்லை நாலாம் நம்பர் டபுள்ஸ், இல்லை எட்டாம் நம்பர் டபுள்ஸ். அது பி போர்டில் நல்லா நமக்கு அமையுது. அடுத்தது சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாம் நம்பர், நாலு ஒன்பது ரெண்டு பாருங்க அந்த பேட்டர்னே வந்துடும் நமக்கு. நாலு ஒன்பது ரெண்டு, ஸோ ஏழு எட்டு. சரிங்களா? ரெண்டு நாலு அஞ்சு, இன்னும் ஒரு நம்பர் அஞ்சாம் நம்பர் மட்டும் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு நம்ம இங்கே அதை மைனஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஷார்ட் பண்ணி கொடுத்துறேன் நான் உங்களுக்கு. ஸ்பெஷல் சி போர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷல் சி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஸோ நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் தான். சரிங்களா? அடுத்தது ஜீரோ அஞ்சு எட்டு. சரிங்களா? நம்ம இங்கே கொடுத்ததில் நம்ம அஞ்சாம் நம்பர் மட்டும் கீழே கொண்டு போயிருக்கோம். அஞ்சு ஜீரோ எட்டு அந்த பேட்டர்னு. சரிங்களா? ஏழு ரெண்டு அப்படின்றத நம்ம மேலே கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து சி போர்ட் ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு சி போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர், சரிங்களா? நாலு ஒன்பது, சரிங்களா? சி சி போர்டில் நாலு ஒன்பது ரெண்டு, இந்த இது இந்த பேட்டர்ன் தான் வருது, நாலு ஒன்பது ரெண்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எட்டாம் நம்பர் போகலாம், சரிங்களா? அஞ்சு நம்பரில் வந்து நான் எழுதக்கூடிய நம்பரில் வந்து இந்த அஞ்சு நம்பர் அப்படியே தான் வருது எனக்கு. ஸோ நான் ஆப்ஷனாக போகிறது எட்டு ஏழு, சரிங்களா? இந்த நம்பர் தான் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்தளவுக்கு தான் guessing ரொம்ப ஈஸியாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் தெளிவாக சொல்லிக்கிறேன். நான் இதை உங்களுக்கு அப்புறம் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பிசி பார்த்துடலாம். ஸோ நாலாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்ட்லேயும் நாலு இருக்குது, சி போர்ட்லேயும் நாலு இருக்குது. நாலு நாலு ரெண்டு ஆறு எட்டு ஏழு எட்டு ரெண்டு ஆறு ஒன்பது, சரிங்களா? ஆறாம் நம்பர் எக்ஸ்ட்ரா, அதான் ஆறாம் நம்பர் இருக்குது, எக்ஸ்ட்ராலாம் இல்லை. அதை வந்து நான் ஏ போர்டில் இருக்கிறத நான் வந்து சப்போர்ட் கொடுத்த நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு, ஸோ அறுபத்தொம்போது ரெண்டு இடத்துல எழுதியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க, இருபத்தி எட்டு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு பிசி மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அடுத்து நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் ஃபைனல் பண்ணிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுனா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் guessing வந்து ஈஸியாக வந்து நீங்கள் மேட்ச் பண்ண முடியும், ஈஸியாக வந்து நம்ம வின் பண்ண முடியும், சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டுக்கு தான் அதிக ஆப்ஷன் நான் போகிறேன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் இருக்குது, அதை நான் வெளியே வைக்கிறேன் நான், சரிங்களா? ரெண்டு எட்டு மட்டும் பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக இது ரெண்டுமே ஒரு போ ரெண்டு மூணு நம்பரில் இந்த ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போர்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ போர்டு கன்ஃபார்ம் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர், சரிங்களா? ரெண்டு ஒன்பது ஒன்பது ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து நான் இங்கே போகிறேன், நான் ஆறு போகிறேன். ஸோ அதில் வந்து நான் கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் போகிறேன். ஸோ ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் விட்டுருக்கேன். ஏன்னா அது ரிப்பீட்டடாக ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் அடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதை விட்டுருக்கேன். அதேமாரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஷோராக வந்து இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய கணக்கில் வருதுங்க. நம்ம திருடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் நான் அந்த மூணு நம்பருமே நான் போகிறேன். நான் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, இந்த நம்பருக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு ஒரு ஸ்டார் போகிறேன். அப்போ வந்து அது ரெண்டும் ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரி, அப்போ நம்ம சி போர்ட் பார்த்தலாம் வரும். சி போர்டில் கண்டிப்பாக நாளைக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு அந்த நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் வர இந்த நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? நாலாம் நம்பர் பெண்டிங்கான நம்பர் தான். ஸோ நாளைக்கு வரலாம். ஒருவேளை மிஷின் நம்பரில் அடிச்சிட்டா மாறும். அந்த மிஷின் நம்பரான விஷயம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் என்னன்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்துட்டு நம்ம நாலு கொடுத்தது, அப்புறம் ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ஒன்பது, சரிங்களா? நாலு ஒன்பது, அப்புறம் ஒரு ஏழாம் நம்பர், அப்புறம் ஒரு எட்டாம் நம்பர். சரிங்களா? நான் ரெண்டாம் நம்பர் உள்ளே வச்சுருக்கேன் டபுள்ஸ். ஸோ சி போர்டில் திருப்புனா திருப்புவாங்க, எப்படின்றத நான் கீழே திருடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அடுத்த ஆப்ஷனாக நான் போகிற நம்பர் வந்து இந்த ரெண்டு நம்பர் போ இந்த இந்த ஒரு நம்பர், இது வந்து ரெண்டு ட்ரிப் போகிறேங்க. சரிங்களா? இதுதான் ஆப்ஷன் நான் கொடுக்குற ஆப்ஷன் உங்களுக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை மிஷின் நம்பரில் அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த ஆப்ஷன் போகலாம் இது. சரிங்களா? இந்த ரெண்டாம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வந்திருக்கு. சப்போஸ் அது ஏபியில் இல்லை அப்படின்னா சி போர்டில் தூக்கி வைக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். நான் நாலு நம்பர் கொடுக்கணும், நம்பர் ரொம்ப கம்மியாக கொடுக்கணும் தான் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து சிங்கிள் போர்ட் ப்ளே பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நம்ம அதை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த தான் நம்பர், இதான் நம்பர் சி போர்டில் தான் உட்காரும். சரிங்களா? தெளிவாக சொல்லியாச்சு. அதில் வந்து நான் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஒன்று ரெண்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நாலு ஒன்பது சப்போஸ் அதை அடிச்சிட்டாங்க, நாலாம் நம்பர் அடிச்சிட்டாங்கன்னா அதனுடைய பவர் ஒன்பதாம் நம்பர் வராமல் அடுத்த ஆப்ஷனில் இருக்க இந்த மூணு நம்பருக்கு நம்ம போயிடணும். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான், அதை நான் டெய்லி சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. சரிங்களா? ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது, அதேமாதிரி எட்டு நாலு நாலு எட்டு, எட்டு ஏழு ஆறு ஏழு, எட்டு ஆறு நாலு மூணு, இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு த்ரீ டி பார்த்தோம்னா இப்போ ஒரு ஐடியா கிடைக்கும் friends. So three D A B C three D numbers பார்த்தரலாம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டு ஒன்பது. சரிங்களா? அந்த ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு நாலுன்னு வந்தது அதனுடைய பவர். ஸோ அதேமாதிரி அந்த நம்பர் உள்ளார வரலாம். அதனால தான் அந்த ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டுக்கு நான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதேமாதிரி எட்டு எட்டு நாலு. சரிங்களா? எட்டு எட்டு நாலு அதே தான் நான் திருப்பி வச்சுருக்கேன். நாலு டபுள்ஸ் வந்துச்சு எனக்கு. அந்த நாலை வந்து நம்ம மேலே கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? பிசியில் மொதல் ஆப்ஷனாக நாலு தான் கொடுத்துருக்கோம், அதை மாற்றி வச்சுருக்கோம். இதேமாதிரி நம்பர் தான் நான் அஞ்சு நம்பர் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ அதேமாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வந்த இடத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு வந்துச்சு, அது கீழே கொடுத்துருக்க பார்க்கலாம். அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தேழு பார்த்துக்கோங்க. சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தேழு, நூற்றி நாலு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வந்துச்சு, ஒன்பது ஒன்பது ஏழுன்னு அதையும் பார்த்துக்கோங்க. இதை தான் கம்பேர் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? அதேமாதிரி முந்நூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த நம்பர் தான் டபுள்ஸ் வருது. ஸோ டபுள்ஸ் தான் அப்படின்றது ஷுவராக உங்கள் கணக்கில் பட்டுச்சுன்னா ஆல் போர்டு ப்ளே பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ரெண்டு போர்டு பாஸ் பண்ணலாம். நம்ம டபுள்ஸ் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபுல் வின்னிங்கே வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். இல்லை இந்த காம்பினேஷனில் ரெண்டு நாலு ரெண்டு எட்டு அந்த மாதிரி வைக்கலாம். அதை தான் நம்ம மேலே வச்சுருக்கோம். எட்டு நாலு நாலு எட்டு தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் போர்டு வந்து ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். நான் இங்கே ஒரு ட்ரிப் நான் தனியாக எழுதுறேன் நான். சரிங்களா? தனியாக எழுதி கொடுக்குறேன் நான்.
ஏ போர்ட். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுறீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ரொம்ப thanks. So அதை கொஞ்சம் கண்டினியூவாக பண்ணுங்கள். என் சேனல் கொஞ்சம் நல்லா போகிறப்ப நானும் இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் ஒரு மணி நேரம்ன்றது இன்னும் ஒரு மணி நேரம் உங்களுக்கு எஃபர்ட் எடுத்து ஸோ ஒரு நல்ல ஒரு நம்பர் டெய்லி ஒரு வின்னிங் நம்பர் நல்லா கொடுத்துட்ருக்கேன். நான் த்ரீ டியே டெய்லியும் கொடுக்கணுன்றதுக்காக நான் முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது எவ்வளோ கடினம்னு தெரியும். அதை நான் சுலபமாக உங்களுக்கு பண்ணித்தரணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏ போர்டில் நான் ஏற்கனவே கொடுத்த மாதிரி ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், பி போர்டில் வந்து ரெண்டு நாலு எட்டு, சி போர்டில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ ஒன்பதாம் நம்பர் மேலே போகிற ஒரு பேட்டர்னாக வரணுன்றதுக்காக ஒன்பது நாலு ஆறு நாலு நாலுன்னு வரும். சரிங்களா? அதே மாதிரி ஏழு எட்டு ரெண்டு. சரிங்களா? இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கேன், தனியாக எழுதியிருக்கேன். மேலே புரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. நம்ம கொடுத்துருக்க போர்டு நம்பர் இந்த நம்பர் தான். சரிங்களா? ஏ போர்டு என்ன, பி போர்டு என்ன, சி போர்டு என்ன கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு கொடுத்துட்டோம். சரிங்களா? நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.